இன்னைக்கு வேதம் தழைத்தோங்க பெரியவா மேற்கொண்ட பணிகளின் தொகுப்பு என்ற வரிசையில் பெரியவாளின் அறிவுரை என்ற பதிவை தான் பார்க்க போகிறோம். வேத பாராயணத்துடன் ஒரு யாகம் முடித்துவிட்டு பிரசாதங்களை பெரிவாளிடம் சமர்ப்பிக்க ஒரு கோஷ்டி வந்தது. பெரியவா ஏற்றுக்கொண்டு ஹோமம் நடந்த விவரங்களை கேட்கலானார். அதில் வைதிக சம்பாவனை எவ்வளவு கொடுக்கப்பட்டது என்பதே பெரிவாளின் அக்கறையுடனான கேள்வியாயிருந்தது. வைதிகாலுக்கு எவ்வளவு சேர்த்தேன் என்றார் ஆர்வமாக. அவர்களும் விபரம் சொன்னார்கள். அதில் அப்படி சம்பாவனையை இருவேறு தொகையாக கொடுத்ததாகவும், வேதியர்களில் கிரகஸ்தர்களுக்கு ஒரு தொகையும், அதே வேத பாராயணம் செய்த பிரம்மச்சாரிகளுக்கு அதில் பாதி தொகையும் அவர்கள் சம்பாவனையாக கொடுத்ததை தெரிவித்தனர். அவர்கள் அப்படி கூறியவுடன் ஏன் என்று பெரியவா அப்படி ஏன் வித்தியாசம் பார்த்தீர்கள் என்று அர்த்தத்துடன் கேட்டார். அவர்கள் மௌனமாக இருந்தனர். உங்க அகங்களிலே புஞ்சவிருத்தி வந்தா என்ன பண்ணுவீங்க என்று பெரியவா வேறு எதற்கோ தாவினார். உஞ்சவிருத்தி பட்டம் கட்டிட்டு வர்றவருக்கு அரிசி போட்டுட்டு பிரதட்சணை பண்ணி நமஸ்காரம் பண்ணுவோம் என்றார் அதில் ஒருவர். அந்த பாகவதர் சின்னவரா பெரியவரான்னு வயசை பார்த்து நமஸ்காரம் பண்றதில்லை. உஞ்சவிருத்தி பஜனைங்கிற நாதத்துக்கு வயசு வித்தியாசம் பார்க்காம யாரா இருந்தாலும் நமஸ்காரம் பண்ற மாதிரி வேதம் படித்து பண்டிதரானவா பிரம்மச்சாரியா இருந்தாலும் கிரகஸ்தாலா இருந்தாலும் வித்தியாசம் பார்க்கக்கூடாது. எல்லோருக்கும் ஒரே மாதிரி தான் சம்பாவனை பண்ணி இருக்கணும். வேதத்துக்கும் நாதத்துக்கும் வயசு வித்தியாசம் பார்க்கக்கூடாது என்று அறிவுரை நல்கினார். அதேபோல் ஒருமுறை பெரிவாளின் குரு ஆராதனை காஞ்சிபுரத்திலும் அதே சமயம் கலவையிலும் நடந்தது. இங்கே ஸ்ரீமடத்தில் ஆராதனை சம்பாவனை மற்றும் வைதிகாலுக்கு என்னென்ன சமர்ப்பிக்க உள்ளதாக பெரியவா கைங்கரிய அன்பர்களிடம் கேட்டுக்கொண்டிருந்தார். அன்பர்கள் வேத விற்பனர்களுக்கு சேர்க்கப்படும் வேஷ்டி, பஞ்சபாத்திரம், சொம்பு மற்றவைகளுடன் சம்பாவனை விவரத்தை கூறிவிட்டு ஒரு பவுன் என்று சொர்ணமும் சமர்ப்பிப்பதாக கூறினர். பெரியவா அங்கே கலவையிலே என்று கேட்டார். அதற்கு அவர்கள் அங்கே அரை பவுன் என்று சொன்னவுடனே பெரியவா பலமாக மறுப்பது போல் தன் சிரசை ஆட்டிவிட்டு தன் திருக்கரத்தை கீழே காட்டி பின் மேலே காட்டி, இங்கே என்ன பண்றோமோ அதையே தான் அங்கேயும் பண்ணணும் என்று அழகாக அபிநயம் பிடித்து காட்டுவது போல் அவர்களுக்கு அறிவுறுத்தினாராம். ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கர, ஹரஹர சங்கர ஜெய் ஜெய் சங்கரா. நன்றி, வணக்கம்.